ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இட்லிக்கும் தோசைக்கும் ரெண்டுக்குமே செட் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க நான் கொண்டு வந்திருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஈவினிங் டின்னருக்காக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே செட் ஆகுங்க இந்த சைட் டிஷ்ஷு. வீடியோ பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்னன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட ஸ்டைலில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமாங்க. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் ஏன் இந்த மாதிரி பாத்திரம் எடுத்திருக்கேன்னு வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாவே ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. நீங்கள் இதில் வரமிளகா ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. அது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கத்திரிக்காய் வந்துட்டு கா காரல் அடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதனால் ரெண்டு மூணு தடவை கழுவிட்டோம்னா அந்த கா காரல் தன்மை கொஞ்சம் குறையுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வணக்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே மேக்ஸிமம் வெந்துடுங்க. ஸோ வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, அது கூட கல்லுப்பு தேவையான அளவு, இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு பருப்பு மத்து எடுத்துக்கிறேன். ஏன் அந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறேன்னு வீடியோ கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணும்போது தான் நம்ம கடையிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பருப்பு மத்து யார் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கோம் இப்போ வரைக்கும். ஸோ இதை மாதிரி ஒரு வீட்டில் ஒரு மூலையை தேடி மூலையில் இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சிங்க அப்படின்னா நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.